வணக்கம் உறவுகளே, இன்றைய இந்த காணொளியில் நீங்கள் பார்க்க போவது கனடா ஶ்ரீ சண்முகநாத சுவாமி ஆலயத்தில் இடம்பெற்ற வரதலட்சுமி விரதம். வாருங்கள் காணொளிக்குள் செல்வோம். அதற்கு முன் எனது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு உற்சாகத்தை தரும் என்று கேட்டுக்கொண்டு வாருங்கள் காணொளிக்குள் செல்லலாம்.
ஹர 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 ஹரோ ஹரா ஹர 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 ஹரோ ஹரா ஹர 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 ஹரோ ஹரா ஹர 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 ஹரோ ஹரா. வேல் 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 முருகனுக்கு ஹரோஹரா. கனடா ஶ்ரீ சண்முகநாத சுவாமிக்கு ஹரோஹரா. வேல் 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 முருகனுக்கு ஹரோஹரா. கனடா ஶ்ரீ சண்முகநாத சுவாமிக்கு ஹரோஹரா. ஹர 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 ஹரோஹரா ஹர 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 ஹரோஹரா ஹர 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 ஹரோஹரா ஹர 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 ஹரோஹரா. கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல் குமரனுக்கு வேல் வேல் அழகனுக்கு வேல் வேல். கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல் குமரனுக்கு வேல் வேல் அழகனுக்கு வேல் வேல்.
முருகா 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 வடிவேல் முருகா, வருவாய் வருவாய் மயிலின் மீது அழகா முருகா. முருகா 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 வடிவேல் முருகா, வருவாய் வருவாய் மயிலின் மீது அழகா முருகா. கந்தனுக்கு ஒரு விழா, கந்த சஷ்டி பெருவிழா, உலக மக்கள் யாவரும் கொண்டாடும் திருவிழா. கந்தனுக்கு ஒரு விழா, கந்த சஷ்டி பெருவிழா, உலக மக்கள் யாவரும் கொண்டாடும் திருவிழா. உள்ளத்தில் நிறைந்திருக்கும் உத்தமனின் திருவிழா, வேண்டுகின்ற வரங்களை தந்தருளும் அருள் விழா. டொரண்டோ ஸ்ரீ சண்முகநாத சுவாமியின் திருவிழா. ஹர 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 ஹரோ ஹரா, ஹர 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 ஹரோ ஹரா, ஹர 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 ஹரோ ஹரா, ஹர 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 ஹரோ ஹரா. ஆ
எளிவந்த விராணி அன்னம் வைகும் வயற்தொல நத்தனி யாரூரானே மறத்தலும் மாமே. மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்துன் பிரியார் கலக்கன் கைதான் தலவைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பியுள்ளம் பொய்தான் தவின் துன்னை போற்றி ஜெய ஜெய போற்றி என்று கைதான் நகலவுடே நுடையாய் என்னைக் கண்டு கொள்ளே. தனதனற்றோளாதங்கராஜூலாபாணியே தானுவே சிவனே கனகனற்றூணே கற்பகக் கொழுந்தே கண்கள் மூன்றுடையதோர் கரும்பி ஜனகனே குமர விநாயக வம்பலத்தமரசேகரனே உனகல நிலையன் நெஞ்சினில் உள்ளினார் தொண்டன்னேன் நுகரும் மானுகரேஹி. சொல்லாண்ட சுருதிப் பொருள் யோசித்த தூய்மனத் தொண்டருள்ளி சில்லாண்டிச் சிலையும் சிலதேவர் சேராமே வில்லாண்ட கனகத்தரள் மாகுவிடங்கண் விடைப்பாக பல்லாண்டனும் பதங்கடந்தானிக்கே பல்லாண்டு கூறுதுமே.
கால காலமாய் மறைந்து வாழ்ந்த தேவர்கள் ஆரவாரமாகவே தேவலோகம் சென்ற நாள். கால காலமாய் மறைந்து வாழ்ந்த தேவர்கள் ஆரவாரமாகவே தேவலோகம் சென்ற நாள். தேவயானை அன்னையை மனம் முடித்த முருகனின் திருமண நாள். தேவயானை அன்னையை மனம் முடித்த முருகனின் திருமண நாள். பக்தர்களின் மனக்குறையை தீர்க்கும் குமரனின் திருநாள். பக்தர்களின் மனக்குறையை தீர்க்கும் குமரனின் திருநாள். டொரண்டோ ஸ்ரீ சண்முகநாத சுவாமியின் திருநாள். ஹர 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 ஹரோ ஹரா ஹர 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 ஹரோ ஹரா ஹர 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 ஹரோ ஹரா ஹர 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 ஹரோ ஹரா. வேல் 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 முருகனுக்கு ஹரோ ஹரா. கனடா ஶ்ரீ சண்முகநாத சுவாமிக்கு ஹரோஹரா. வேல் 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 முருகனுக்கு ஹரோஹரா. கனடா ஶ்ரீ சண்முகநாத சுவாமிக்கு ஹரோஹரா. ஹர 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 ஹரோஹரா ஹர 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 ஹரோஹரா ஹர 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 ஹரோஹரா ஹர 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 ஹரோஹரா. ஹர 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 ஹரோஹரா ஹர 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 ஹரோஹரா.
சுப்பிரமணிய சுவாமி
ஏறுமயிலேறி விளையாடு முகமொன்றே, தருண ஞான மொழி பேசு முகமொன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகமொன்றே, குங்குருவர் வேல் வாங்கி நின்ற முகமொன்றே, மாறுபடு சூரனை வதைத்த முகமொன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகமொன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே.
முருகனுக்கு
ஓ.
நடராஜ பரமேஸ்வர சுவாமினே நமோ நமஹ. நாராயண.
இன்று முதல் பத்து தினங்கள் அலங்கார உற்சவம் நடைபெற இருக்கின்றது இந்த ஆஞ்சநேய பெருமாளுக்கு.
ஆகவே அனைவரும் வந்து இந்த ஆஞ்சநேய பெருமானின் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றார்கள் ஆலயத்தினர். இன்று முதலாம் நாள் உற்சவம் ஆரம்பமாகின்றது. வருகின்ற வெள்ளிக்கிழமை சப்பர திருவிழா செப்டம்பர் மாதம் முதலாம் தேதி, செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதி தேர் திருவிழா, செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி தீர்த்த திருவிழாவும் நடைபெற இருக்கின்றது. ஆகவே அனைத்து ஆஞ்சநேய பக்தர்களும் வந்து ஆஞ்சநேயரை அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ராஜேஸ்வரி புவனேஸ்வரி கனடாவின் கருமாரி நாகபூஷணி. ராஜேஸ்வரி புவனேஸ்வரி கனடாவின் கருமாரி நாகபூஷணி. புவனம் முழுதாளுகின்ற புவனேஸ்வரி, புறமெரித்த சிவனாரின் சரிபாதினி, அகிலம் எங்கும் வாழுகின்ற சர்வேஸ்வரி, ஆதிசிவன் பத்தினியே பரமேஸ்வரி, உயிர்களுக்கு உணவு தரும் அன்னபூரணி, சகல ஜீவராசிக்கும் ஒரே அன்னை நீ, நயினையிலே குடிகொண்ட பூஷணி, கனடாவின் கருமாரி நாகபூஷணி, கனடாவின் கருமாரி நாகபூஷணி. புவனம் முழுதாளுகின்ற புவனேஸ்வரி, புறமெரித்த சிவனாரின் சரிபாதினி. வேம்பாக உருவெடுத்து மருந்தாகிறாள், பாம்பாக வடிவெடுத்து நடனமாடுறாள், கரும்பாக இனிக்க நின்று அருள் புரிகிறாள், கவலை துன்ப துயரங்களை ஓட விரட்டுறாள், தாலி வரம் வேண்டி வந்தால் வாழ்வு தருகிறாள், பிள்ளை வரம் கேட்டு வந்தால் தாயாகிறாள், இல்லை என்று கூறாது அருள் தருகிறாள், தன் பிள்ளையாக எம்மை தாலாட்டுறாள், தன் பிள்ளையாக எம்மை தாலாட்டுறாள். புவனம் முழுதாளுகின்ற புவனேஸ்வரி, புறமெரித்த சிவனாரின் சரிபாதினி. ஆ
இப்பொழுது வரலட்சுமி விரதத்தை முன்னிட்டு விளக்கு பூசை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியையும் நீங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்கும்.
தவக்கோலம் கொண்டு அவள் விரதம் இருக்கிறாள், சிவத்தோடு சேர்வதற்கு வரம் கேட்கிறாள், கேதார விரத நாளில் வரமளிக்கிறாள், தாலி பலம் தந்து வாழ்வு நலம் காக்கிறாள், நவராத்திரி நாளில் அவள் கொலுவிருக்கிறாள், நவக்கிரக தோஷங்களை பொடியாக்குறாள், டொரண்டோ பதியில் அவள் குடியிருக்கிறாள், கை நிறைய.
द्वारा श्री पार्वती परमेश्वर प्रत्यर्थं धर्मार्थ काम्यमोक्ष चतुर्विध फलपुरुषार्थ सिद्ध्यर्थं चिन्तित मनोवाञ्छित फलसिद्ध्यर्थं वैवस्वत मन्वन्तरे अष्टाविं सत्रकलियुगे अमेरिकाखण्डे कनडा प्रदेशे नयागरा इति पुण्यतीर्थारूढ स्काब्रोमानगरे विराजमानस्य अस्य देवदेवस्य महादेवस्य श्रीवल्ली देवसेनासमेत षण्मुखनाथस्वामी प्रीत्यर्थं श्रीमन् लक्ष्मीनारायण परमेश्वर स्वामी प्रीत्यर्थम् अनुष्ठेयमान शोभकृतनाम संवत्सरे दक्षिणायने।
இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது டொரண்டோ ஸ்ரீ வரசித்தி விநாயகர் ஆலயத்தில் இடம்பெற்ற இன்றைய காலை பூஜை.
சரி நேர்களே, இன்றைய இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Canadian Tamil Channel. நன்றி உறவுகளே.